சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊரை போல வருமா?
அட என் நாடு என்றாலும்
அது நம் நாட்டு கீடாகுமா? அதுக்கு மேல பாட்டு போட்டா காப்பிட்டுங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஊரை சுத்தி ஏகப்பட்ட கம்மாங்க. நாலு மூலையில எங்க அம்மா இருக்கு. இந்த கம்மா காடு எப்ப பார்த்தாலும் வறண்டு போய் தான் கிடக்கு. இப்ப வரணும் காட்டின காட்டுல அம்மா கம்மா காடு ஊரா அப்படியே தண்ணியா ரெம்பி அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி வடிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதனால நம்ம ஊர்ல இருக்க விவசாயம் பூராமே இந்த வருஷம் விளைஞ்சிடும். இதுக்கு எல்லாம் காரணம் நம்ம வருண பகவான் தான். அறுபத்த புள்ளையோ இப்படி மழையா பெஞ்சு எல்லா கம்மாயை நிரப்பிட்டாப்புல. அது மட்டும் இல்லாம கம்மா காடுல இருந்து மீனா இறங்கி வெறும் மீன் குளம் பார்த்தாங்க ஊர் ஊரா மணக்குது. இல்ல பாருங்க, பூரா எல்லா கம்மாயிலும் தூரி அடிச்சிருக்காங்க. எல்லா தூர்லையும் மீன் வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வீடியோல ஃபுல்லா பாருங்க. மேலும் வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
தண்ணி பாதி.
இந்த கல்லு கூட வந்துருக்கியா?
ஆமாம், இந்த கண்டை நல்லா இருக்கும் மாமா.
புளிவாழை கண்டை.
ம். நைட்.
தூம்பே ரெண்டும் போயிடும் உள்ள தண்ணிக்குள்ள. தண்ணி நிறையா வருதான். மழையை பெய்யல வேணா வத்து தண்ணி வருதுல்ல. நம்ம நாளைக்கு நைட்டு தள்ளுமா பத்தாது.
வெறும் செத்தே வந்து குமியுதியா.
ஆனா நாளை ஆயிரம், நாளைக்கு சாயந்தரம் தள்ளினாக்க தண்ணி கலந்து தள்ளவா?
நம்ம வாண்டா.
தண்ணி நிறையா வருதான். மழையை பெய்யல வேணா வத்து தண்ணி வருதுல்ல. நம்ம நாளைக்கு நைட்டு தள்ளுமா பத்தாது.
விழுகிறத எடுத்து எடுத்து வைக்கிறேன்.
தண்ணி நிறையா வருங்க. இப்போ இந்த ஒன்
வெறும் செத்தே வந்து குமியுதியா.
ஆனா நாளை ஆயிரம், நாளைக்கு சாயந்தரம் தள்ளினாக்க தண்ணி கலந்து தள்ளவா?